திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே கொலை வழக்கில் கைது செய்யப்பட்ட அக்னி பிரதர்ஸுக்கு கால் முறிவு ஏற்பட்டிருக்கிறது. என்கவுன்டர் பயத்தில் தப்ப முயற்சிக்கையில் பள்ளத்தில் குதித்ததில் இந்த கால் முறிவு ஏற்பட்டிருப்பதாக முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் விவரங்களை அறிவோம். எமது செய்தியாளர் பிரதீஸ்வரன் இணைகிறார். பிரதீஸ்வரன், வணக்கம். இந்த சம்பவத்தின் முழு பின்னணி என்ன, தற்பொழுது நிலவக்கூடிய சூழல் என்ன, விவரிங்க.
வணக்கம். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே இருக்கக்கூடிய கரையாம்புதூர் என்ற பகுதியில கடந்த மாதம் வினோத் கண்ணன் என்ற பிரபல ரவுடி தலை சிதைக்கப்பட்ட நிலையில் கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த அக்னிராஜ் என்பவரின் கொலையின் பழிவாங்கும் பள்ளத்தோடு நடைபெற்ற இந்த கொலை சம்பவத்தில் தொடர்புடைய அக்னி பிரதர்ஸ் குழுவை சேர்ந்த 10 குற்றவாளிகளை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். இச்சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளிகளான சிவகங்கை மாவட்டம் ஆவாரங்காடு பகுதியைச் சேர்ந்த தங்கராஜ் மற்றும் ராஜேஷ் ஆகியோரை விசாரணைக்காக போலீசார் நீதிமன்ற காவலில் எடுத்து அழைத்து வந்த நிலையில கொலை சம்பவத்திற்கு பயன்படுத்திய ஆயுதங்களை சோமனூர் அருகே இருக்கக்கூடிய செயல்படாத ஒரு கல்குவாரியில் பதுக்கி வைத்திருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. அங்கு இருவரையும் விசாரணைக்காக போலீசார் அழைத்து சென்ற போது அங்கு என்கவுண்டர் செய்து விடுவார்களோ என்ற பயத்தில் தங்கராஜ் மற்றும் ராஜேஷ் ஆகிய இருவரும் போலீசாரை தள்ளிவிட்டு விட்டு அங்கிருந்து தப்பியோட முயன்றுள்ளனர். அப்போது எதிர்பாராத விதமாக பள்ளத்தினுள் தவறி இருவரும் விழுந்ததில் ராஜேஷுக்கு இடது கால் மற்றும் தங்கராஜுக்கு வலது கால் முறிவு ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து அவர்களை பல்லடம் அரசு மருத்துவமனைக்கு போலீசார் சிகிச்சைக்காக அழைத்து வந்துள்ளனர். அவர்களுக்கு தற்போது முதலுதவி அளிக்கப்பட்டு சிகிச்சை உள்ள இரண்டு குற்றவாளிகளையும் பல்லடம் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி சித்ரா விசாரணை மேற்கொண்டார். முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு தற்பொழுது தங்கராஜ் மற்றும் ராஜேஷ் ஆகிய இருவரும் கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். கொலை வழக்கில் தொடர்புடைய தங்கராஜ் என்பவர் மீது ஏற்கனவே 3 கொலை வழக்கு, 4 கொலை முயற்சி வழக்கு உட்பட 50 வழக்குகள் ஏற்கனவே உள்ளது. அதே போன்று ராஜேஷ் என்பவர் மீதும் 9 வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இச்சம்பவத்தின் முக்கிய குற்றவாளியான தங்கராஜ் பல்லடம் நீதிமன்றத்தில் சரணடையும் முன்பு நீதிமன்ற வளாகத்தினுள் தன் கை கால்கள் நன்றாக உள்ளது என ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகிறது.
தகவல்களுக்கு நன்றி பிரதீஸ்வரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.